நீங்க பேசுற எல்லா இதுலயும் ஒரு சின்ன பசங்க பேசுறீங்களா?
சிக்குளூர் சிக்குளூர்ன்றது யாரு?
யாரை பத்தி அது சின்ன பசங்க பேசுறீங்களா?
என் ஜொத்தையில யார் சின்ன பசங்க இருப்பாங்கோ, அவங்கள யார் சின்ன பசன்ட்டு அவங்க சொல்லிருப்பாங்க, அவங்க பத்தி தான் நம்ம பேசியிருக்கோம். அதுல என்ன இருக்கு?
இல்ல, யார ரெஃபர் பண்ணீங்க?
அதுல நம்ம நம்ம லீடர்ஸ் என்ன நிறைய பேர் சொல்றாரு, கேஜிஎஃப் தங்கவயல்ல எல்லாம் சின்ன பசங்க வச்சு பண்றாருன்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாருன்றாரு. யார் அந்த பேச்சு சொன்னாரோ நம்ம ஜொத்தையில இருந்து உண்மையா நான் ஒத்துக்கிறேன். நம்ம சின்ன பசங்க தான், நம்ம சின்ன பசங்க கிட்ட என்ன சின்ன பசங்க தான் நான் என் ஜொத்தையில இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்கிறது, நாளைக்கு அந்த தங்கவயல ஒரு ஹிஸ்டரி மாத்தோம்னா இந்த சின்ன பசங்க தான் நான் சொல்றேன் சார். பிளானிங் வந்துட்டு பாருங்க, doctor B R Ambedkar doctor B R Ambedkar சொல்லிருக்கிறது, ஒரு ரூபாய் சம்பாரிச்சா ஐம்பது பைசா சாப்பாடு சாப்பிடணும், இல்ல ஐம்பது பைசா எஜுகேஷன் பண்ணணும்ட்டு.
ஏதோ ஒரு கான்கிரீட்டா இருக்கணும் இல்லையா?
நான் வேலைப்பட்டவ சார், ஒரு ஃபார்மர், ஒரு ரைத்த குடும்பத்துல இருந்து வந்திருக்கிறது. எங்க அப்பா என்கிட்ட காசு நிறைய கோடி கோடி கணக்குல வைக்கல. எலெக்ஷன் டைம்ல வந்துட்டு ஆயிரம் ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கலான்ட்டு இது ஒரு சேவைன்ட்டு பண்ணிருக்கிற. என்ன கோல் இருக்கிறதுனா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவங்க என்ன சொல்லிருக்காரு, நம்முடைய கான்ஸ்டியூஷன் பண்ண ஒரு பெரிய ஆள் அவர். அவர் என்ன எழுதியிருக்கிறாரு, ஒரு எலெக்ஷன் எப்படி நடக்கணுமோ அப்படியே நடக்கணும். சில பேர் இங்க வந்துட்டு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் பத்தி நிறைய நிறைய பேச்சு பேசுறாங்க. எலெக்ஷன் வந்துச்சுன்னா அது எல்லாமே மீறி அவருக்கு ஒரு அவமானம் பண்ற மாதிரி காசு கொடுத்து எலெக்ஷன் போறாங்க. சோ நம்ம காசு கொடுக்காத நம்முடைய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர் என்ன சொல்லிடுறாரு, அந்த கான்ஸ்டியூஷன்ல என்ன இருக்கு அந்த மாதிரி எலெக்ஷன் பண்ணோன்ட்டு மைண்ட் வச்சிருக்கோம் சார்.
சார், அம்பேத்கரே சொல்லிக்கிறாரு, விஷன் இருக்கணும், ஒரு ஒருத்தருக்கும் விஷன் இருக்கணும்.
அதே விஷன் டிரைவ் பண்றது இருக்கு இல்லைங்களா? இப்போ விஷன் வந்து அதுதான் எனக்கு பெரிய விஷன்.
அது விட்டுருலாம்.
எலெக்ஷனுக்கு வந்தப்போ இப்படி இப்படி போட்டு ஓட்டு வாங்குறது இல்ல, என்னோட விஷனு இப்படி போடக்கூடாது, இந்த மாதிரி மக்கள் சேவை பண்ணிட்டு நான் எலெக்ஷன்ல வரணும்ட்டு அதுதான் என்னோட பெரிய விஷன்.
நெக்ஸ்ட் கவுன்சில் எலெக்ஷன்ல உங்களோட டீம்ல எல்லா வார்டுலயும் கேண்டிடேட்ஸ்
ஃபவுண்டேஷன்.
ஒரே நல்ல கொஸ்டின் நான் பேசுறேன் சொல்லி ப்ளீஸ் எப்படி வேணாலும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம்.
ஆர்கே ஃபவுண்டேஷன்.
என் பக்கம் யார் இருக்கிறாருன்னா என்னோட சின்ன பசங்க, என்னோட நண்பங்க இருக்கிறாரு. என்னோட நண்பங்களுக்கு தெரியும், என்னோட சின்ன பசங்களுக்கு தெரியும். இந்த பிரசிடென்ட் எலெக்ஷன்ல யார் யார் வந்தாரு, யார் யார் என்ன பேசினாரு, யார் யார் என்ன பேட்டி கொடுத்தனாருன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனா பயம் கேஜிஎஃப் தங்கவேல் எப்படி ஆயிட்டு இருக்குதுன்னா, நான் வெளியே வந்து யார் என்ன பண்ணிடுறாங்களோ, நான் மோகன் கிருஷ்ணா ஜொத்தையில போனேன் என்ன பண்ண, ஆனா அந்த பயம் எல்லாம் தாட்டி என்கிட்ட வந்து பேசி எல்லாம் பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க, ப்ராமிஸ் கூட பண்ணிட்டாங்க. ஆனா என்ன பண்றது, கேஜிஎஃப் தங்கவேல உங்க விஷன் என்னன்னு சொல்றீங்க இல்லைங்களா, என்னோட விஷனுக்கு நான் பண்ணோம், காசு இல்லாத எலெக்ஷன் பண்ணோம்னு பார்த்தா அந்த காசு எடுத்துன்னு வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி என்ன விஷன் பிரேக் பண்ணிட்டு சேர்மன் பிடிச்சிருக்கிறாங்க. நீங்க அவங்க கேட்கணும், இது அம்பேத்கர் அவங்க சொல்ற இருக்கிற இது இல்ல மேடம், நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்ட்டு நீங்க தான் கேட்கணும். எல்லா உலகத்துக்கே தெரியும், கேஜிஎஃப்கே எல்லாருக்கும் தெரியும் யார் யார் கவுன்சிலருக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுத்தாங்கன்ட்டு.
தெரியலையா உங்களுக்கு? தெரியலையா? மேல கடவுள் இருக்கிறாரு, உங்களுக்கு தெரியலன்னா மேல கடவுள் உங்களை தான் பாத்துக்கிறாரு. தெரியலையா? என்னோட விஷன் கேட்டா KGF தங்கவயல்ல நெக்ஸ்ட் வர்ற ஒரு எலெக்ஷன்ல, that especially நகரசபை எலெக்ஷன்ல ஒரு நல்ல ஒரு மக்களுக்காக இருக்கிற ஒரு பிரசிடென்ட் பண்ணும். யார் யார் என்ன ஜொத்தையில இருக்கிறாங்கோ, யார் யார் ஒண்ணு வந்து நம்ம ஜொத்தையில சேர்றாங்க, ஏன்னா என்ன ஜொத்தை இல்ல KGF தங்கவயல் நல்லதாகணும்னு சேர்றாங்கோ அவங்கள எல்லாம் வச்சுக்கின்னு அடுத்த எலெக்ஷன்ல நீங்க தான் கேட்டீங்க என்னோட உங்க விஷன் அம்பேத்கர் சொல்லிடுறாரு விஷன், அந்த ஒரு கடவுள் மாதிரி நினைச்சிருக்கிற அம்பேத்கரை சாட்சியா சொல்றேன், நெக்ஸ்ட் டைம் என் பாக்கெட்ல எது இல்ல, ஏன்னா டெண்டர் காசு எனக்கு வர்றது இல்ல, என் பாக்கெட்ல எது இல்ல, கமிஷன் எனக்கு வர்றது இல்ல, என் பாக்கெட்ல எது இல்ல, டிரான்ஸ்பர் என்கிட்ட வர்றது இல்ல, எந்த ஒன் எதுவும் வேண்டாம். நீங்க சொல்ற மாதிரி என்ன விஷன் ஒண்ணுதான், நெக்ஸ்ட் நகரசபா எலெக்ஷன்ல கண்டிப்பா KGF தங்கவயல்ல மக்களோட ஒரு கஷ்டம் யார் தீக்குறாங்களோ, யார் அவங்களுக்காக வேலை பண்றாங்களோ அவங்கள உக்கார வைக்கணும்ன்றது தான் என்னோட விஷன். சார் பாருங்க, நான் என்ன ஒன்னும் பெரிய ஆள் இல்லை நடக்கப்படுறதுக்கு, நான் ஒன்னும் ஒரு அரசியலே ஸ்டார்ட் பண்ணல நடக்கப்படுறதுக்கு. நான் ஸ்டார்டிங் இப்போ இல்லை. நீங்க சொல்ற மாதிரி உங்க விஷன் என்னன்னா ஓட்டு இல்லாத காசு இல்லாத ஓட்டு வாங்கணும் எங்க தங்கவயல் மக்கள் கிட்ட. காசு கொடுத்தா அது அஞ்சு வருஷத்துக்கு நம்ம ஒரு ஓட்டு அவங்களுக்கு வித்துற மாதிரி அன்ட்டு இப்பத்துல அவேர்னஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பிஜிஎம்எல் தொங்கல பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிறாங்கோ, அவங்க கூட இப்போ சொல்றாங்க, நீங்களே கேட்டீங்க சார் என்ன சொல்றாருன்ட்டு. சோ என்னோட vision, without paying money for the voters, me or someone else want to elect from my K G F people. இதுதான் நான் சொல்றது இல்ல, இது நம்முடைய தலைவர் ராஜேந்திரன் சார் கூட சொன்னாரு நிறைய வாட்டி இந்த டெய்லி டிராவலர்ஸ் பத்தி. இத பத்தி இன்னொரு பெரிய தலைவர் நம்ம பக்தவத்சலம் சாரும் சொல்லிட்டாரு. இதுக்கு பின்னாலே பாத்தீங்கன்னா கேஜிஎஃப்ல மன்னன் மைதானம் இருந்தாங்க எல்லாம் டெய்லி டிராவலர்ஸ் பத்தி எவ்வளவு சங்கடப்பட்டாங்க எல்லாருக்கும் தெரியும். நான் இன்னைக்கு சொன்னேன் இல்லைங்களா, இப்போதைக்கு நான் பாலிட்டிஷியன் இல்ல. நான் ஒண்ணுதான் ரிக்வெஸ்ட் பண்றேன் என்னோட டெய்லி டிராவலர்ஸ்க்கு, sir do not lose your confidence. கண்டிப்பா ஒரு நல்ல நாள் வரும். இந்த KGF தங்கவயலுக்கு இருக்கிற ஹிஸ்டரிக்கு நம்மளுக்கு ஏதோ ஒரு நாளைக்கு நல்லது ஆகும். சில பேர் வந்தாங்கோ இண்டஸ்ட்ரியல் ஹப் பண்றேன்னு சொல்லிட்டு இப்போ குப்பை தொட்டி ஹப் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டாங்கோ. இவந்தோ என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் எஸ் நீங்க எல்லாம் கேட்கலாம் நீங்க யாருன்ட்டு. எனக்கு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கொடுத்தாங்களா கேட்டாங்க இல்ல உங்களோட விஷன் என்னன்ட்டு. அந்த விஷன்லயே பத்து பேர் இல்ல ஒரு ரெண்டு பேர் வந்து உக்காருனா கூட டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் காந்திஜி அவங்க கொடுத்துருக்கிற ஒரு சுதந்திரத்துல உக்காரிச்சுட்டு அது போடுறது விடுறது இல்ல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்துட்டு கண்டிப்பா நீங்க என்ன இன்னைக்கு கஷ்டப்படுறவங்க கண்டிப்பா கடவுள் நம்ம பக்கம் இருப்பாரு. மக்கள் எல்லாம் பார்த்திருக்கிறாங்க, ஒரு நல்ல நாள் வரும். இப்போ ஆல்ரெடி நாங்க என்ன சொன்னாலும் அது தப்பாகும். ஸோ உங்க கான்பிடன்ஸ் விடாதவங்க KGF தங்கவயலுக்கு நல்லதாகும், டெய்லி டிராவல்ஸ் நல்லதாகும்னு நான் சொல்றேன்.
சார், விநாயகர் பண்டிகை எப்படி கொண்டாடணும் யூத்துக்கு அட்வைஸ் பண்றேன். எல்லாரும் விஷ் பண்ணுவோம், பத்து தமிழர் விஷ்.
ಎಲ್ಲ ನಮ್ಮ ತಂಗವೇಲ್ ಯೂತ್ಸ್ ಮತ್ತೆ ಅದೇ ರೀತಿ ನಮ್ಮ K G F ನ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಯುವಕರಿಗೆ ಅಡ್ವಾನ್ಸ್ ಆಗಿ ಗಣೇಶ ಹಬ್ಬ, ಗಣೇಶ ಚತುರ್ಥಿಯ ಶುಭಾಶಯಗಳನ್ನ ಕೋರ್ಲಿಕ್ಕೆ ಇಷ್ಟಪಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಈ ಒಂದು ಗಣೇಶ ಹಬ್ಬ ಅನ್ನೋದು ಬಂದ್ಬಿಟ್ಟು ಎಲ್ಲರೂ ಒಂದಾಗಿ ಒಂದು ಸೌದಾರಿತೆಯಿಂದ ಹಬ್ಬವನ್ನ ಆಚರಣೆ ಮಾಡುವಂತ ಒಂದು ಹಬ್ಬ ಇದು. ಈ ಒಂದು ಸೌದಾರಿತೆಯನ್ನ ಎಲ್ಲೂ ಕಾಡದಂತೆ ಎಲ್ಲರೂ ಅಣ್ಣ ತಮ್ಮಂದ್ರಾಗಿ ಈ ಒಂದು ಹಬ್ಬವನ್ನ ಒಂದು ಅರ್ಥಪೂರ್ಣವಾಗಿ ಭಕ್ತಿಯಿಂದ ಶ್ರದ್ಧೆಯಿಂದ ತಾವು ಹಬ್ಬವನ್ನ ಆಚರಿಸಿ, ಇವತ್ತೇನ್ ಭಗವಂತ ಈ ಒಂದು ಪದ್ಧತಿಯನ್ನು ಕೊಟ್ಕೊಂಡು ಇವತ್ತು ಅನೆ- ಅನೇಕ ವರ್ಷಗಳಿಂದ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಬಂದಿದ್ದೀರಿ, ಇನ್ನು ಹೆಚ್ಚಿನ ಭಕ್ತಿ ಮತ್ತೆ ಪೂರ್ವದಿಂದ ಈ ಹಬ್ಬವನ್ನ ಸೆಲೆಬ್ರೇಟ್ ಮಾಡ್ಬೇಕಂತೇಳಿ ಅವರಲ್ಲಿ ವಿನಂತಿಸ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಅದೇ ರೀತಿ ಯಾವುದೇ ರೀತಿಯಾದಂತ ಅಹಿತರ ಘಟನೆಗಳಾಗದಿರಂತೆ ತಾವು ಮುನ್ನೆಚ್ಚರಿಕೆ ವಹಿಸಿ ಈ ಒಂದು ಗಣೇಶ ಹಬ್ಬನ ವಿಜೃಂಭಣೆಯಿಂದ ಮಾಡ್ಬೇಕಂತೇಳಿ ನಾನು ಎಲ್ಲ ವಿಶೇಷವಾಗಿ ನನ್ನ ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳು ಅಂತ ಯಾರು ಹೇಳ್ತಾರೆ ಆ ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳವ್ರನ್ನ ನಾನು ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡ್ತೀನಿ. ತಾಯಂದಿರಿಗೆ ಗೌರಿ ಗಣೇಶ ಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳು. ಈ ಹಬ್ಬಕ್ಕೆ ವಿಶೇಷವಾದ ಅರ್ಥವನ್ನ ಪೂರ್ವಿಕರು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ನನ್ನ ತಾಯಂದಿರು, ನನ್ನ ಅಕ್ಕಂದಿರು ಮತ್ತೆ ನನ್ನ ತಂಗಿಯರೆಲ್ಲ ಈ ಹಬ್ಬವನ್ನ ಭಕ್ತಿಪೂರ್ವವಾಗಿ ಆಚರಣೆ ಮಾಡಿ ಆ ಭಗವಂತ ನಾನೆಲ್ಲ ತಾಯಂದಿರು, ಸಹೋದರ ಸಹೋದರಿಯರಿಗೆ ಒಳ್ಳೇದ್ ಮಾಡ್ಲಿ ಅಂತ ಪ್ರಾರ್ಥಿಸ್ತೀನಿ.